இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி வந்து வீட்டுக்கு வராங்கல்ல, வீட்டில் வந்து பயங்கரமான சம்பவம்லாம் நடந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்கணும். நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஸ்வேதா வந்து துறையை பிடிச்சி அடி வெளுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னோடய வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களா, நீ ஏன்டா இங்கே வந்த, உன்னை போய் நம்பின பாடுறா, என்னை சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அடி வெளுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்களுக்கு வந்து ஆச்சரியம், அறிவுக்கு என்னடா நம்ம மாப்பிள்ளை இங்கே இருக்காரு, அப்புறம் அங்கே இருந்தவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆச்சரியம். அவர் அங்கேருந்து காரெல்லாம் பிடிச்சி அவங்க வீட்டிலேருந்து ஓடி வந்து பார்க்காங்க. பார்த்தா இங்கே துரை வந்து தாலி கட்டி நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் நம்ம துரையை பிடிச்சி அடி வெளுக்க ஆரம்பிச்சுறாரு அறிவு. சார் நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டுங்க சார், ஏன் சார் அடிக்கிறீங்க, என்ன பண்ணேன் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு துரை. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, என்ன பண்ணா என் மக கழுத்தை தாலி கட்டினா உன்னை சும்மா விடுவேன்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், ஒரு அண்ணக்காவடி பிச்சைக்கார பையன் நீ, உனக்கு என் மக கேட்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியெல்லாம் அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. சார் நிறுத்துங்க சார், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்க்காரு நம்ம துரை. ஆனால் அறிவு வந்து கேட்குற மாதிரி இல்லை, பயங்கரமான கடுப்பில் இருக்கார், அடி வெளுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி பாரதி வந்து ரெண்டு பேர் போய் சரவணன் இருக்கார்ல, அவரோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் என்ன மச்சான் என் காலெலாம் விழுந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ இல்லைன்னா அந்த கல்யாணம் நடந்திருக்காதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே சரவணனுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது வாசு வந்து எல்லாத்தையுமே அடித்து போட்டு, அதாவது மாப்பிள்ளையெல்லாம் மாற்றி வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சார்ல, அந்த சீனெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. மச்சான் நான் கிடையாது மச்சான், உன் கல்யாணத்தை நடத்தி வச்சது வந்து பாரதியோட ஹஸ்பண்டு தான், பாரதியோட ஹஸ்பண்டு தான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, இந்த கல்யாணமும் நடத்துறதுக்கும் காரணமாக இருந்திருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, மச்சான் விடு மச்சான், இருக்கட்டும் மச்சான், எந்திரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதியை எழுப்பி விட்டுறாங்க. ஆதி எழுந்திரிச்சிடுறாங்க. அண்ணா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரிம்மா என் ஃப்ரெண்டை மட்டும் நல்லா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இனிமேல் உங்களை யாராலையும் பிடிக்க முடியாது, அந்த கடவுள் நினச்சா கூட உங்களை இனிமேல் பிரிக்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணி ஒன்று சேரணும்னு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரவணன் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து நம்ம பாரதியோட ஃபேமிலி ஆதி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வருவாங்கள்ல, மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வராங்க. வீட்டில் ஆளே இல்லை, சும்மா வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் நின்னோடனையும் நம்ம மரகதம் வந்து சொல்கிறாங்க, என்னங்க வீட்டில் ஆளே இல்லை, மாப்பிள்ளை கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்து அவங்க வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறதான வழக்கம், இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு தனா வந்து சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா நம்ம ஆரம்பத்துலேருந்து இவங்ககிட்ட அவமானம் தான்ப்பா பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ பாருங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காங்களா என்னன்னே தெரியல, எங்கே போயிட்டாங்கன்னு கூட தெரியல, நம்ம இப்படி இப்போ எல்லாத்தையுமே அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு எழுதி வச்சிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தனம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே என்ன மாப்பிள்ளை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரத்னம் கேட்குறாரு. உடனே ஆதி வந்து இருங்க மாமா நான் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி பார்க்காங்க. யாருமே ஃபோனை எடுக்கலை. சரி இருங்க ஒரு நிமிஷம் நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அவர் வீட்டுக்குள்ளே போனவுடனே மரகதம் சொல்கிறாங்க, என்னங்க இதெல்லாம் சரியில்லை, இவங்களை நம்பி எப்படிங்க நம்ம பாரதியையும் தமிழையும் இந்த வீட்டில் விட்டுட்டு போகிறது, இவங்களை கூட்டு போயிடுவாங்க, அவங்களாம் மனசு திருந்தி வந்து கூட்டு போனால் அதுக்கடுத்து வந்து அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் சொல்கிறாங்க. அதுக்கு ரத்னம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு அதான் சரின்னு படுது, பார்ப்போம் வரட்டும் மாப்பிள்ளைகிட்ட கேட்போம் அப்படின்னு சொன்ன பார்த்தா உள்ளேருந்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி பார்த்தா நம்ம இது ஆரத்தி தட்டோடு வந்துடுறாரு. அவரே ஆரத்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாத்துக்குமே ஆரத்தி எடுத்து அவரே கீழே கொட்டி அவரே வாங்க வலது கால் வச்சு உள்ளே வாங்க பாரதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு அடுத்த சீனில் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. ஒரு கார்டன் ஏரியாவில் வந்து நம்ம மணி, அறிவு, ஸ்வேதா நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. என்ன உன் மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டான், இதான் உன் மாப்பிள்ளைகிட்ட பிளான் சொல்லி வர நம்ம எல்லா பிளான் போட்டது இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இருங்க சார் எனக்கே தெரியலை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்களுக்குள்ள துரை வர்ற மாதிரி காட்டுறாங்க. துரையை பார்த்தோன்னே ஸ்வேதாவுக்கு பயங்கரமான கோவம் வந்தது. அப்பா இவன் எதுக்குப்பா இங்கே வாரான், என் கழுத்தில் தாலி கட்டிட்டு திருப்பி இங்கே வந்திருக்கான், வீட்டுக்கு வரலாம்னு நினச்சிட்டு வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா கேட்குறாங்க. உடனே நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு விருவுன்னு போய் திருப்பி அடிக்க போகிறாரு. சார் இருங்க சார், எதுக்கு எடுத்தாலும் அடிக்காதீங்க, ஃபஸ்ட்டு எதுக்கு வந்திருக்கேன் என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குடா வந்திருக்க, தாலி கட்டிட்டு இங்கே வந்து குடும்ப நடத்தலாம் வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே துரை வந்து சொல்கிறாரு, சார் எனக்கு ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணணும் எண்ணமே கிடையாது, எனக்கு ஸ்வேதாவெல்லாம் பிடிக்காது, எனக்கு பிடிச்சது பாரதி தான், அதனால தான் உங்களோட பிளானுக்கு நான் வந்து ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலை, இது வந்து எனக்கே மாயமாக இருக்குது. ஆனால் நான் கண்டிப்பாக வந்து பாரதி பக்கத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் தான் உட்காந்துருந்தேன், அதுக்கடுத்து எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. இதுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக வந்து அந்த எங்கள் அண்ணன் வாசு தான் இருக்கான், ஆதி பாரதியை வந்து பிரிக்கவே முடியாது, அவங்களுக்கு இடையில வந்து வாசு இருக்கான், இதுதான் நான் சொல்ல வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா என்னத்தையாவது சொல்லி உளறிக்கிட்டு இருக்க, தப்பாக தாலி கட்டிட்டு வந்துட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காங்க. உடனே துரை வந்து சொல்கிறாரு, சார் எனக்கு வந்து அது ஸ்வேதா கழுத்தில் வந்து தாலி கட்டணும்னு எனக்கு கிடையாது சார், நான் வந்து உண்மையை சொல்கிறேன், இதைத்தான் எங்கள் மாமா கிட்டே சொன்னேன், மாமாவும் நம்பலை, இப்போ உங்ககிட்டயும் சொல்கிறேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து அறிவு சொல்கிறாரு, அவன் கிடக்காம அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு பாரதி வந்து துண்டை காணும் துணியை காணும் நம்ம ஓட வைக்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவும் அங்கிட்டு ஸ்வேதாவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க எல்லாருமே பாரதியோட வீட்டில். ஆனால் யாருமே வரல. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் பவானி, ஏகாம்பரம், அடுத்து அறிவு இருக்கார்ல, அறிவு, ஸ்வேதா, அவங்க அம்மா எல்லாருமே அங்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கான், யாருமே ஃபோன் எடுக்காதீங்க, அவங்களே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளை welcome பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவாங்க, அதுக்கடுத்து நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அண்ணி வேறு வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, அதனால் நம்ம வந்து யாருக்குமே பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நம்ம இங்கேயே இருப்போம், கொஞ்சம் நேரம் கழிச்சே போவோம் அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்ம போகவே கூடாது, அந்த வீட்டை விட்டு பாரதி அவங்க குடும்பம் போனால் தான் நம்ம போகணும் அப்படின்னு வந்து ஸ்வேதா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லார் செல்லுக்குமே வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு மெசேஜ் ஒன்று வருது. யார்கிட்ட வருதுன்னு பார்த்தா நம்ம ஆதியோட மொபைல்லேருந்து வருது. என்னங்க எல்லாத்துக்குமே ஒரே டயத்தில் மெசேஜ் வருது, யாருன்னு பார்த்தா ஆதி. அவர் ஆதியில் வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. இப்போ உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் இங்கே வரலைன்னா அதுக்கடுத்து இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வருது. அதுக்கு பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது, ஏன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இங்கே வர இஷ்டம் இல்லைன்னா இன்னும் 10 நிமிஷத்தில் நீங்கள் வேறு வீட்டை பார்த்துட்டு கிளம்பி போயிருங்க, இந்த வீட்டுக்கு வராதிங்கன்னு சொல்லிட்டாரு. அதை பார்த்தோன்னே எல்லோரும் துண்டை காணும் துணியை காணும் வீட்டுக்கு ஓடியாந்துட்டாங்க. வீட்டுக்கு ஓடியாந்தோன்னே ரத்தனம் கேட்காரு, எங்கே இவ்வளோ நேரம் போனீங்க அப்படின்னு கேட்டோடனே, நாங்கள் டிராஃபிக்கில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம், வர லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி சம்மந்தி அம்மா எங்க அப்படின்னு ரத்தனம் கேட்காரு. அவங்க ஒரு நேர்த்தி கடன் கோயிலுக்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா மேலே ஆதி பாரதி தமிழ் வந்து அங்கிட்டு ஜோடியாக மாடியிலேருந்து இறங்கி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.